நாடு முழுவதும் பரவி வரும் கோவிட் தொற்றினால் இரண்டு பேர் உயிரிழந்துள்ளதாக சுகாதார பிரிவு அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இலங்கையில் சுவாச நோயாளிகளில் ஒன்பது முதல் பதிமூன்று சதவீதம் வரை தற்போது புதிய கோவிட் தொற்றால் பாதிக்கப்பட்டுள்ளதாக மருத்துவ பீடத்தின் முதன்மை மருத்துவ பேராசிரியர் துஷாந்த மெதகெதர தெரிவித்துள்ளார்.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
ආකාරයට නවය සිසි ශ්වසන රෝගීන්ගෙන් සියයට නවයක් දහතුනක් අතර සංඛ්‍යාවකට අලුත් ප්‍රභේදය නිසා කොවිඩ් ආසාදනය හැදිලා තියෙනවා. රෝග ලක්ෂණ මම කලින් සඳහන් කරා රෝග ලක්ෂණ. මෙම රෝග මෙම රෝග ලක්ෂණ මෙම කොවිඩ් ආසාදනය ඉතාමත්ම අඩු අඩු බැරෑරුම් තත්ත්වයක පවතින හානිකර තත්ත්වයන් ඉතාම අවමයි. නමුත් අවුරුදු හැට පහට වැඩි ලංකාවේ මරණ දෙකක් වාර්තා වෙලා තියෙනවා. නමුත් එක් රෝගියෙක් සංකූලතාවයන් නිසා ඇතිවෙච්ච දෙන්නම සංකූලතාවයන් වෙච්ච වෙනත් ප්‍රශ්න තියෙන රෝගීන්.
இந்த கோவிட் தொற்று மிக குறைந்த தீவிர நிலையில் உள்ளது. தீங்கு விளைவிக்கும் விளைவுகள் மிக குறைவாகும். எனினும் பலவீனமான நோய் எதிர்ப்பு சக்தி கொண்ட அறுபத்தி ஐந்து வயதுக்கு மேற்பட்ட நோயாளிகளுக்கு இது தீவிரமாக இருக்கலாம். அவ்வாறானவர்களே இதை பற்றி கவலைப்பட வேண்டும். இலங்கையில் இரண்டு மரணங்கள் ஏற்பட்டுள்ளன. இருவரும் உடல் நிலையில் சிக்கல்களால் பாதிக்கப்பட்டவர்களாவர். அதனை தவிர தற்போது எங்களுக்கு ஒரு தீவிரமான சூழ்நிலை இல்லாததால் தேவையற்ற அச்சமடைய தேவையில்லை என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். இதே நேரம் டெங்கு மற்றும் சிக்குன்குன்யாவுடன் தொடர்புடைய வலி நிவாரணத்திற்கு பாராசிட்டமால் மாத்திரம் பயன்படுத்துமாறு அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான அறிவுறுத்தலை தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு பொதுமக்களுக்கு வழங்கியுள்ளது. அத்துடன் இந்த ஆண்டு இதுவரை இருபத்தி ஐந்தாயிரத்து ஐநூற்று ஐந்து டெங்கு நோயாளிகள் பதிவாகியுள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவின் ஆலோசகர் சமூக மருத்துவர் பிரஷீலா சமரவீர கொழும்பில் நடந்த ஊடக சந்திப்பில் வைத்து கூறியுள்ளார். இதேவேளை நிலவும் மழையுடனான வானிலையால் சுவாச நோய்கள் பரவும் வீதம் அதிகரித்துள்ளதாக சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. சுவாச நோய்களில் இருந்து பாதுகாத்துக் கொள்வதற்கு சுகாதார பாதுகாப்பு நடைமுறைகளை பின்பற்றுமாறு சுகாதார அமைச்சின் தொற்றுநோய் விஞ்ஞானம் தொடர்பான விசேட வைத்தியர் அதுல லியனபத்திரன பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளார். காய்ச்சல், இருமல் போன்ற அறிகுறிகள் காணப்படுமாயின் முகக்கவசம் அணிதல் உள்ளிட்ட சுகாதார பாதுகாப்பு நடைமுறைகளை பின்பற்றுவது பொருத்தமானதென அவர் கூறியுள்ளார். சுவாச நோய்கள் ஏற்பட்டுள்ள எந்த ஒரு தரப்பினரும் மூச்சு விடுவதில் சிரமம் காணப்பட்டால் உடனடியாக வைத்திய ஆலோசனையை பெற வேண்டும் என அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். இதே நேரம் நாடு முழுவதும் எலிக்காய்ச்சல் நோயாளர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதாக சுகாதார அமைச்சின் தொற்று நோயியல் பிரிவு தெரிவித்துள்ளது. ரத்தினபுரி, குருநாகல், கேகாலை, கம்பஹா மற்றும் களுத்துறை மாவட்டங்களிலிருந்தே அதிக நோயாளிகள் பதிவாகியுள்ளதாக தொற்று நோயியல் பிரிவின் வைத்திய நிபுணர் துஷாயினி த பெரெய்ரா தெரிவித்தார். இது தொடர்பில் கருத்து வெளியிட்ட அவர்,
මේ රෝගය බෝ වෙන්නේ බැක්ටීරියාවකගෙන්, විශේෂයෙන්ම ක්ෂීරපායි සතුන්ගේ මුත්‍රා මගින් බෝ වෙන රෝගයක්. මේ ක්ෂීරපායි සතුන් අතරිනුත් මීයන් විශේෂයි. මොකද මේ මී මීයන්ගේ තමයි මේ බැක්ටීරියාව ඇත්තම කියනවා නම් මූත්‍ර පද්ධතියේ බැක්ටීරියාව ජීවත් වෙනවා. ඒ මීයන් වතුර බොන ඒ අවස්ථාවලදී මේ මුත්‍ර එම ජලයට මුසු වෙනවා. එහෙමත් නැත්නම් පසට මුසු වෙනවා. ඒ පසෙන් හෝ ජලයට අපි නිරාවරණය වුණොත්, ඒ පසට හෝ ජලයට නිරාවරණය වුණොත් බොහෝ දුරට මේ සමහර අවස්ථාවලදී මනුෂ්‍යයාට මේ රෝගය වැළඳෙන්න පුළුවන්. ඉතින් අපි දිස්ත්‍රික්ක වශයෙන් ගත්තොත් රත්නපුර, කුරුණෑගල, කෑගල්ල, ගම්පහ, කළුතර යන දිස්ත්‍රික්කවල මේ රෝගීන් වැඩි වශයෙන් දක්නට ලැබෙනවා. ඒ එක්කම අවදානම් කණ්ඩායම් අපි කතා කරොත් වී ගොවීන්, ඒ එක්කම අපි ගත්තොත් සමහර දිස්ත්‍රික්කවල පතල්වල නියැලෙන කණ්ඩායම්, ගම් වතුරට අපි නිරාවරණය වුණොත් සහ අපේ දීවර, ඒ කියන්නේ ඒ කියන්නේ මුහුදු නෙමේ, අර පොඩි කඩිතිවල එහෙම දීවර රැකියාවේ නිරත වෙන අය, ඒ එක්කම කොහිල කොටු කීර කොටු වල ඒ වගා කටයුතු වල නියැලෙන්නම්.
இந்த நோய் ஒரு பாக்டீரியாவால், குறிப்பாக பாலூட்டிகளின் சிறுநீர் வழியாக பரவுகிறது. உண்மையில் இந்த பாக்டீரியா எலிகளின் சிறுநீர் அமைப்பில் வாழ்கிறது. எலிகள் தண்ணீர் குடிக்கும் போது அவற்றின் சிறுநீர் தண்ணீரிலோ அல்லது மண்ணிலோ கலக்கிறது. நாம் அந்த மண் அல்லது தண்ணீரை பயன்படுத்தும் போது மக்களுக்கு இந்த நோய் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம். மாவட்ட ரீதியாக இந்த நோயாளிகள் பெரும்பாலும் ரத்தினபுரி, குருநாகல், கேகாலை, கம்பஹா மற்றும் களுத்துறை மாவட்டங்களில் காணப்படுகிறார்கள். அதே நேரத்தில் பாதிக்கப்படக்கூடிய குழுக்களை பற்றி நாம் பேசினால் நெல் விவசாயிகள், சில மாவட்டங்களில் சுரங்கத் தொழிலில் ஈடுபட்டுள்ளவர்கள், வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் மற்றும் கீரை தோட்டங்களில் பணியாற்றுபவர்களை நாம் சுட்டிக்காட்டலாம் என்றார். இதேவேளை தற்போது சிறுவர்கள் மத்தியில் பரவி வரும் காய்ச்சல் தொடர்பான நோய்கள் குறித்து கொழும்பில் உள்ள லேடி ரிட்ஜ்வே சிறுவர் வைத்தியசாலையின் சிறுவர் வைத்திய நிபுணர் கோசல கருணாரத்ன விளக்கம் அளித்திருந்தார்.
වැඩිහිටි අයට විතරක් නෙවෙයි, වැඩි ප්‍රමාණයක් වැඩිහිටියන්ට හැදෙන බව ඇත්ත. නමුත් පොඩි අයටත් හැදෙනවා. මං දැක්ක දර්ශන කිහිපයක් පෙන්නනවා සෙල්ලම් කරාම කුඹුරු වල, මඩ කඩිති වල ඒ වගේ අවස්ථාවලදී හැදෙන අවස්ථා තියෙනවා. ඊළඟට රෝග ලක්ෂණ ගැන කතා කරොත් අපි දන්නවා මේකෙදි ප්‍රධාන වශයෙන් උණ, ඉතා අධික උණ ඒම තමයි ප්‍රධාන රෝග ලක්ෂණය. නමුත් කෙනෙක් අහන්න පුළුවන් ඉතා අධික උණ කියන එක මේ දවස්වල තියෙන අනිත් රෝග වලට පොදු දෙයක් නේද කියලා. ඔව්, පොදුයි. නමුත් මේකෙදි අපි සායනික ඉතිහාසය ඉතා වැදගත්. තද උණ, ඊළඟ ඒ වගේම තද ඉස රදය. ඒකත් එක රෝග ලක්ෂණයක්. ඒ වගේම හන්දි කැක්කුම්, ඊළඟට මස්පිඩු රිදෙන එක, ඊළඟට බඩේලි යන එක තියෙන්න පුළුවන්, වමන යන එක තියෙන්න පුළුවන්. ඒ වගේම අමතරවම එනවා ඇස් රතු වීම. හැබැයි මේක මූලික අවස්ථාවේදී අපි හැමදාම දකින අර වෛරස් උණ වගේම තමයි තියෙන්නේ. නමුත් පසු කාලීනව සතියක් විතර ගියාන් පස්සේ ඇස් කහ පාට වීම සහ මුත්‍රා තද කහට තද පාටට යන හැකියාවක් තියෙනවා.
இந்த நாட்களில் குழந்தைகளிடையே கடுமையான காய்ச்சல் பரவி வருகிறது. இது புதிய விடயம் இல்லை. ஏனெனில் பருவமழையுடன் காய்ச்சல் உள்ளிட்ட பல நோய்கள் பரவுகின்றன. ஒவ்வொரு வருடமும் இதை நாங்கள் ஷவர் ஃபீவர் என்று சொல்கிறோம். இந்த முக்கிய பிரிவில் நமக்கு மிக முக்கியமானவை டெங்கு, எலிக்காய்ச்சல், இன்ஃபுளுவென்சா மற்றும் சிக்கன்குன்யா, அத்துடன் காய்ச்சலுடன் வரும் வயிற்றுப்போக்கு. நான் சொல்ல விரும்பும் மிக பெரிய செய்தி என்னவென்றால், உங்கள் குழந்தைக்கு அதிக காய்ச்சல், வாந்தி, வயிற்று வலி அல்லது சிறுநீர் கழிப்பதில் சிரமம் இருந்தால் காத்திருக்க வேண்டாம், வைத்தியசாலைக்கு செல்லுங்கள் என்றார்.